ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 706வது ஸ்லோகம். ஸ்லோகம் எப்படி இருக்கு? யாத்தே பாஹ்யாங்கணம் அபியதா பாதுகே ரங்கபர்த்து சஞ்சாரேஷு ஸ்புரதி விததிஹ சக்ரநீலப்ரபாயாः விஷ்வக்சேன பிரபிருதிபிः அசௌ गृह्यते वेत्रहस्तैः ब्रूविवक्षेपः तव दिविषदां नूनम् आह्नानहेतुः। या ते बाह्याङ्गणम् अभियतः पादुके रङ्गभर्तुः सञ्चारेषु स्फुरति विततिः शक्रनीलप्रभायाः विष्वक्सेन प्रभृतिभिः असौ गृह्यते वेत्रहस्तैः भ्रूविवक्षेपः तव दिविषदां नूनम् ஆக்னான ஹேதுஹு. இப்படி இருக்க அர்த்தம். அர்த்தத்தை வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம் பார்க்கறதுக்கு முன்னாடி பொதுவான அர்த்தத்தை தெரிஞ்சுட்டு அப்புறம் உள்ளே போகலாம். வேற ஒன்றும் இல்லை. பெருமாள் விமானத்திலிருந்து, விமானத்தில் இந்த ஸ்ரீரங்க விமானத்தின் கீழே இருக்கிற பெருமாள் அவருடைய கர்ப்ப கிரகத்திலிருந்து புறப்பட்டு வராருன்னு கற்பனை பண்ணிக்கலாம். கொஞ்சம் வெளியில் வரார் சாதாரண விசேஷத்துக்காக. காலில் பாதுகை போட்டுருக்கார். பாதுகை என்ன பண்ணுறது? தன்னுடைய நீலக்கற்களின் ஒளியினால் ஒரு பிரபாய, ஒரு நீல கலர் ஜாலம் அங்கே அடிக்கிறது. அங்கே வெளியில் விஸ்வக்சேனர் கையில் கோல் வச்சுன்னு இருக்கார், கண்ட்ரோலிங் கோல், கையில் குச்சி வச்சுன்னு இருக்கார். வழவாழ தான் வேத்திரஹஸ்தை, வேத்திரம்னா கல், கையில் இருக்கிற ஒரு குச்சி அவ மேலாம் அடிச்சது. அவளுக்கு ஒரு இது ஒரு சிக்னலாம். இது இந்த நீல கலர் ஒரு சமிக்ஞை, ஒரு சிக்னல். இது மாதிரி மற்ற வெயிட் பண்ணிட்டு இருக்கிற தேவதைகள்லாம் பெருமாள்கிட்ட வந்து நமஸ்காரம் பண்ணலாம், பெருமாள்கிட்ட என்னமோ சொல்லலாம். இதற்கான சிக்னல் மாதிரி இருக்கான் இந்த ஒளிக்கற்றைகளினுடைய நீலக்கதிர்கள். இதுதான் இந்த ஸ்லோகத்தில் இருக்கிற பொதுவான அர்த்தம். இப்போ உள்ளே போகலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. ரங்கபர்த்துகு பாதுகே, அப்படி ஸ்ரீரங்கராஜரின் பாதுகைன்னு கூப்பிடுறாருன்னு புரிஞ்சுக்கலாம். சஞ்சாரேஷு சஞ்சரிப்பதற்காக, பாஹ்யாங்கனம் அபியதா பெருமான் ஸ்ரீரங்க விமானத்தின் வெளிப்புறம் வருகிறான். விமானத்துக்குள்ளே இருக்கிற சுவாமி வெளியில் வருகிறான். தே தேவரீருடைய சக்கர நீல பிரபாயாக நீலக்கற்களின் ஒளிக்கதிர்கள் விததிகி ஸ்புரதி விரிந்து பிரகாசிக்கின்றன. இது எப்படி இருக்குது, இது எப்படி இருக்குன்னு சொல்ல வர. இது வேத்ரஹஸ்தைஹி கோலை கையில் ஏந்திய போல அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கோசரம் விஸ்வசேனர்கிட்ட ஒரு லாட்டி இருக்கும், அதை சொல்கிறார். கையிலேந்திய விஸ்வக்சேன பிரதிபிகி விஸ்வசேனரையும் அவரது சார்ந்தோரையும் திவிஷதாம் நூனம் ஆக்னான ஹேது. ஆக்னானா கூப்பிடுறது, திவிஷதாம்னா தேவதைகளை அழைத்து பெருமான் முன் அனுமதிக்க தவ தேவரீருடைய ப்ரூபி வக்ஷேப, இதான் முக்கியம். கண்ணசைப்பின் சமிக்ஞை. புருவின்னா புருவம்னு அர்த்தம். புருவம்னு சொல்லாமல் நம்ம கண்ணுன்னு சொன்னால் இவருடைய பாதுகையினுடைய கண்ணசைப்பின் சமிக்ஞை ஒரு சிக்னல் என்று கிரகியத்தை புரிந்து கொள்கிறோம். அவர் சிக்னல் கொடுக்குறாராம் விஸ்வசேனருக்கு கண்ணசைப்பினால். அந்த கண்ணசைப்பினால் கரக்கூடிய சிக்னல் தான் இந்த ஃப்ளாஷிங் ஆஃப் ப்ளூ லைட் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். நாம் புரியுறதுன்னு நினைக்கிறேன், புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். திருப்பி ஸ்லோகத்தை ஒரு தரம் படிக்கலாம். ஸ்லோகம் அப்படி இருக்கு, கொஞ்சம் பெருசு கூட, நீங்களே புரிஞ்சுட்டு படிப்பேன். யாதோ பாக்யாங்கணம் அபியதா பாதுகே ரங்கபர்த்து சஞ்சாரேஷு ஸ்புரதி விததி சக்ரநீல பிரபாயாः விக்ஷ்வக்சேன பிரபிருதிபிः असौ गृह्यते वेत्रहस्तै ब्रूवि वक्षेपः तव दिविषदां நூனம் ஆக்னான ஹேது. ஆக்னானா கூப்பிடுறது, ஹேத்துனா காரணம். அது ஒரு இதுக்கான காரணம். அவர் இந்த சிக்னல் கிடச்சிதுன்னா விஸ்வக்சேனர் எல்லாரையும் உள்ளே கூப்பிடலாம் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.